ஒரு ஐசி கார்ஸ் அப்படின்னு வர்றப்ப நமக்கு வந்து அதில் என்ன இன்ஜின் இருக்குது அப்படிங்கிறது தான் மெயினாக தெரிஞ்சுக்க ஆசைப்படுவோம். அது எந்த மேனுஃபேக்சரர்ஸ் கிட்டேருந்து வருதுன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுவோம். ஆனால் எலக்ட்ரிக்குன்னு வர்றப்ப அது எவ்வளோ பேட்டரி கெப்பாசிட்டி இருக்குது அப்படிங்கிறது தான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா கிலோவாட் அவர் kWh அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு ரெகுலர் ஐசி இன்ஜினில் அது வந்து 1000 cc, 1200 cc, இல்லை வந்து 1600 cc, இல்லை 2 லிட்டர் அப்படின்லாம் சொல்லுவோம். அதை பொறுத்து இதுக்கு வந்து எவ்வளோ பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக கால்குலேட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஈவின்னு வர்றப்ப கிலோவாட் அவர், அதாவது அது வந்து ஒரு 30 கிலோவாட் ஹவரா, 40 கிலோவாட் ஹவரா, இல்லை 50ஆ 70ஆ அப்படிங்கிறத பொறுத்து அந்த பேட்டரியோட சைஸை வந்து டிட்டர்மைன் பண்ணிடலாம். அப்படி சைஸை டிட்டர்மைன் பண்ணும்போது அது எவ்வளோ ரேஞ்ச் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக கால்குலேட் பண்ணிக்கலாம். ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபெமிலராக இருந்தது அப்படின்னா ஈஸியாக கால்குலேட் பண்ணிக்கலாம். அதோட சேர்ந்து அது எவ்வளோ பவர் ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படிங்கிறதும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் ஒரு EV வாங்க போறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது அந்த காரில் எவ்வளோ கிலோவாட் ஹவர் பேட்டரி கெப்பாசிட்டி இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு இன்ஜினில் இருக்கிற சிசி மாதிரி இப்போ கிலோவாட் அவர் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து அது எவ்வளோ பவர் ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்போ நீங்கள் இன்டர்னல் கம்பஷன் இன்ஜினில் வந்து அதை வந்து ஹெச்பின்னு சொல்லுவோம், இல்லை பிஹெச்பின்னு சொல்லுவோம், நியூட்டன் மீட்டர் டார்க்குன்னு சொல்லுவோம். இதுலேயும் அதே மாதிரி நம்ம ஹெச்பிக்கும் நியூட்டன் மீட்டர் டார்க்கும் கன்வெர்ட் பண்ணிக்கிறோம். ஆனால் அதை எப்படி கால்குலேட் பண்ணுவோம்னா கிலோவாட்டில் கால்குலேட் பண்ணுவோம். கிலோவாட் அப்படின்னாவே அது யூனிட் ஆஃப் பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால ஒரு கிலோவாட் அவர் பேட்டரியிலேருந்து எவ்வளோ கிலோவாட் பவர் ப்ரொடியூஸ் ஆகுது, எவ்வளோ வெளியே வரும் அப்படிங்கிறது தான் ஒரு ஈவிக்கு நம்ம கால்குலேட் பண்ணக்கூடிய விஷயம்.